எதிரியை முழுசாக அழிக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிரி தொல்லை வந்து தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். என்ன எதிரி தொல்லைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பண வழக்கு கொடுத்துக்கிட்டு நீங்கள் ஏமாந்துருப்பீங்க, திருப்பி தராமல் உங்களை வந்து அலைய விட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை வேணும்னே வந்து உங்களை ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. குடும்பத்திலே நிறைய எதிரி இருக்காங்க, இவங்க தொல்லை தாங்க முடியல, இவங்க சரியாயிட்டு இவங்க என்னை விட்டு போயிட்டாலே போதும் அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம பண்ணுற இந்த முறைப்படி நம்ம நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது சிறப்பான ஒரு மாந்திரீக முறை. இதை வந்து பவர்ஃபுல்லான ஒரு மாந்திரிக முறை. பதினெட்டு நாளில் எந்த எதிரியாக இருந்தாலும் ஓட ஓட விரட்டலாம், இல்லை ஃபுல்லாகவும் முடிக்கலாம். ஏன்னாக்கா வாழ போகிறது ஒரே ஒரு முறை தான். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், இன்னொருத்தவங்களை துன்புறுத்தக்கூடாது. வாழ்க்கையில் உங்களுக்கு எதிரி தொல்லை இருந்ததுனாக்கா கால் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி தந்துடுறோம். அப்புறம் எதிரியோடைய ஃபோட்டோ இருந்தால் போதும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோ இல்லைனாலும் பரவாயில்ல, பேர் இருந்தால் போதும். ஏன்னா உங்களுக்கு அவங்கள தெரிஞ்சிருந்தால் போதும். அன்பாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கால் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி தந்துடலாம் கம்மியான அமௌண்ட்டில்.